இன்னைக்கு அத்தியாயம் 2 வசனம் 75, 76, 77 பார்க்கலாம். ஏக இறைவனுடைய அன்பையும் அருளையும் வழிகாட்டுதலையும் என்றென்றும் வேண்டி விரும்பியவர்களாக நம்முடைய பயணம் இருக்கட்டும். அரபி வாசிச்சிடலாமா?
أفتطمعون أن يؤمنوا لكم وقد كان فريق منهم يسمعون كلام الله ثم يحرفونه من بعد ما أكلوه وهم يعلمون. وإذا لقوا الذين آمنوا قالوا آمنا وإذا خلا بعضهم إلى بعض قالوا أتحدثونهم بما فتح الله عليكم ليحاجوكم به عند ربكم أفلا تعقلون. أفلا يعلمون أن الله يعلم ما يسرون وما يعلنون.
அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அதை அப்படியே வேர்ட் பை வேர்ட் பார்த்துருவோம். அத்தியாயம் 2 வசனம் 75. அஃப தத்மஊன அப்படின்னா வந்துட்டு ஆவல் கொள்கின்றீர்களா, நம்பிக்கை கொள்கின்றீர்களா, மீன்ஸ் நம்பிக்கையோட இருக்கீங்களா, ஆவலோட இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேள்வி நடையில ஆரம்பிக்குது. ஹோப், டு you hope அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் பன்மையில செகண்ட் பர்சன் ப்ளூரல்ல இருக்கு. என்ன ஆவல் கொள்கின்றீர்களா? அன் அது யுமினூன நம்பிக்கை கொள்வார்கள் என அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்பிக்கை கொள்வார்கள் என, ஸோ அவர்கள் அப்படின்ற ஒரு தன்மை வருது இல்லையா? எவர்களோ வந்துட்டு உங்களுக்காக நம்பிக்கை கொள்வார்கள் என, நம்பிக்கை கொள்வார்கள் என லக்கும், அதாவது உங்களுக்காக நம்பிக்கை கொள்வார்கள் என ஆவலோடு இருக்கின்றீர்களா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வந்துட்டு ஆரம்பிக்குது. அந்த நபர்கள் எவர்களை பத்தி இது பேசுது அப்படின்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல வருது இல்லையா?
ஆமா.
இது அந்த அந்த அவர்கள் வந்துட்டு யாரு அப்படின்னு நம்ம வந்து கேள்வி வைக்கும் போது மேல இருக்கக்கூடிய வசனங்கள் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு ஒரு ஹிண்ட் கொடுக்குது. அதாவது அவர்களுடைய உங்களின் இதயங்கள் வந்து கடினமாகின்றது, கற்பாறையை போன்ற அல்லது கடும் கடினத்தன்மையாக ஆகின்றது அப்படின்ற மாதிரிலாம் பேசுது இல்லையா? இந்த மாதிரி கற்பாறை கொண்ட உள்ளங்கள், இதயங்கள், அறிந்தும் அறியாத போல் நடந்து கொள்பவர்கள். ஸோ அந்த மாதிரி நபர்கள் எல்லாம் நீங்க சொல்லிட்டீங்க அப்படிங்கிறதுக்காக நம்பிக்கை கொள்வார்கள் என ஆவலோடு இருக்கின்றீர்களா அப்படின்னு சொல்லிட்டு வருது. அதுக்கப்புறம் வக்கது திடனாக கான ஃபரீகு மின்ஹும் அப்படின்னா வந்துட்டு அவர் மின்ஹும்னா அவர்களில் ஒரு வகுப்பார் இருக்கின்றனர் அல்லது ஒரு வகுப்பு இருக்கின்றது, அவர்கள ஒரு கூட்டம் இருக்கின்றது அப்படிங்கிறது தான். அதுவும் திடனாக அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா யஸ்மஊன கலாமுல்லாஹு, இறைவனின் வார்த்தையை வந்துட்டு அவங்க வந்துட்டு செவியுறுகின்றனர். கலாமனா வந்துட்டு வார்த்தை, அல்லாஹ் அப்படிங்கும்போது நம்ம இறைவன் நம்ம சொல்றோம். அல்லாஹ் வந்து நம்முடைய இறைவன். ஸோ இறைவனின் வார்த்தையை வந்துட்டு செவியுறுகின்றனர். சும்ம பிறகு யுஹர்ரிஃபூனஹு அதை வந்துட்டு மாற்றுகின்றனர். எப்பனா மின் பகுதி மா அக்கலுஹு, அதை புரிந்த பின்னரும் அவர் என்ன சொல்ல வருது அப்படிங்கிறது நம்மளுக்கு அண்டர்ஸ்டாண்ட் கிடைச்ச பிறகும் வந்துட்டு அதை வந்துட்டு மாற்றுகின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு வருது. வஹும் யஅலமூன், அதை வந்து அறிந்தும் கொள்கின்றனர். அதுல இருக்கக்கூடிய கான்சிக்வன்ஸ் இது தப்பா நம்ம சொல்றோம் அப்படின்ற மாதிரியான அந்த விஷயம்லாம் புரிந்தும் அறிந்தும் வந்துட்டு அதை வந்துட்டு மாற்றுகின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இந்த மாதிரியான நபர்கள்லாம் உங்களுக்காக வந்துட்டு நம்பிக்கை கொள்வார்கள் என நீங்க வந்து ஆவல் கொள்கின்றீர்களா? அவங்க தெரிந்தே செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது உங்களுக்காக நம்பிக்கை கொள்வார்கள் என நீங்க வந்துட்டு ஆவல் கொள்கின்றீர்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்க கேள்வி வருது. ஸோ அதுக்கு அடுத்த வசனத்தையும் பார்ப்போம். அவங்க எப்படி இருக்காங்க, எப்படிப்பட்டவங்க, என்ன மாதிரி ஆட்டிடியூட் உள்ளவங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வசனம் சொல்லலாம். வ இதா லகு அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஸோ சந்திக்கும் போது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். லகு அப்படின்னு வந்துட்டு சந்திக்கும் போது, என்ன, யாரை சந்திக்கும் போது? அல்லதீன ஆமனு, நம்பிக்கையோடு செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, யாருக்கும் தொந்தரவு இல்லாம தானும் பிறரால தொந்தரவுக்குள்ளாகாத வகையில ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா. ஸோ அதுல இறை கோட்பாடு என்னன்னு புரிஞ்சுக்கிடுவாங்க. ஸோ அதன்படி தங்களை சீர்படுத்திக்கணும்னு நினைச்சுக்கிட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரியான நபர்களை சந்திக்கும் போது காலு கூறுகின்றனர், ஆமன்னா நம்பிக்கை கொள்கின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு ஏதோ ஒத்துழைச்சு பேசுற மாதிரி பேசுறாங்க, நம்பிக்கையோட செயல்பட்டு இருக்கோம். அதே இது வ இதா ஹலா பலுஹும், அவர்களில் சிலருடன் தனியாகும் போது அல்லது தனித்திடும் போது, இலா பஅலின் அவர்களின் சிலர் சிலரின் பால் தனித்திடும் போது, காலு கூறுகின்றனர், அத்துஹத்திசூனஹும், ஹத்தீஸ் அதாவது செய்தியை சொல்றது. இப்போ வந்துட்டு ஒரு விஷயத்த வந்துட்டு வாயினால சொல்றதும் இருக்குது, அதே சமயத்துல வெளிப்படுத்துறதுன்னு ஒண்ணு இருக்கும் இல்லைங்களா? அதுவும் இந்த ஹத்தீஸ் அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு டெல் அப்படின்ற ஒரு அர்த்தமும் இருக்கு, மித்தவங்களுக்கு வெளிப்படுத்துறது அப்படின்ற ஒரு அர்த்தமும் இருக்கு. இது அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். வாயினால சொல்லும் போது வெளிப்படுது இல்லைங்களா, செய்தியை வந்துட்டு மித்தவங்களுக்கு தெரிவிக்கிறது, தெரியப்படுத்துறது. ஸோ அப்போ அதான் அந்த வார்த்தை தான் வருது. ஸோ ஹத்திசூனஹும், நீங்க வந்துட்டு அவங்கக்கிட்ட வந்து சொல்ல போகின்றீர்களா அல்லது வெளிப்படுத்த போகின்றீர்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. யாரு யார்கிட்ட கேட்குறாங்க அப்படின்னா, அதாவது நம்பிக்கை கொண்டவர்களோட பார்க்கும்போது நம்பிக்கை கொள்கின்றோம்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு சில சில விஷயங்கள், சில விஷயம் இதுதான் தெரிஞ்சும் அவங்க வந்துட்டு அதுக்கு மாற்றமா நடக்கிறாங்க இல்லையா, அறிந்தும் மாற்றமா நடக்கிறாங்க இல்லையா. ஸோ அவங்கள ஒரு சில குரூப்ஸ் எல்லாம் தனியா இருக்கும்போது கேட்குறாங்க. காலு அது ஹத்தி சூனஹும், நீங்க வந்துட்டு அவங்கள்ட்ட சொல்ல போகின்றீர்களா அல்லது வெளிப்படுத்த போகின்றீர்களா, தெரிவிக்க போகின்றீர்களா? என்ன அப்படின்னா பிமா ஃபதஹல்லாஹு அலைக்கும். ஃபதஹ அப்படின்னா வந்துட்டு இந்த ஃபாத்திஹா அப்படின்ற அந்த வார்த்தையில இருந்து வரக்கூடியது. அது வந்துட்டு இந்த வெற்றி, திறவு, அதாவது ஓப்பனிங், திறந்து வச்சது, உங்களுக்கு கொடுத்த வெற்றி அப்படின்லாம் இருக்குது. ஸோ அப்போ இறைவன் உங்களுக்கு அளித்த வெற்றியை கொண்டு அல்லது இறைவன் உங்களுக்கு திறந்து வைத்ததை கொண்டு அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஸோ இறைவன் திறந்து வைத்ததை கொண்டு அவர்களிடம் நீங்கள் வெளிப்படுத்த போகின்றீர்களா, தெரிவிக்க போகின்றீர்களா அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஸோ உங்கள் மீது இறைவன் திறந்து வைத்ததை கொண்டு அவர்களிடம் தெரிவிக்க போகின்றீர்களா அல்லது வெளிப்படுத்த போகின்றீர்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கப்படுது. இன்னும் அது தொடர்ந்து வருது. யுஹாஜுக்கும் அதை கொண்டு, இதுல வந்து நார்மலா டிரான்ஸ்லேஷன் எப்படி போட்டிருப்பாங்கன்னா, உங்களுக்கு எதிராக வாதம் செய்வதற்காக. யுஹாஜு அப்படிங்கும் போது இந்த யூங்கிறது வந்துட்டு தேர்ட் பர்சன், மூன்றாம் நபரை குறிக்குது. அது நபராகவும் இருக்கலாம், ஒரு விடயம், ஒரு பொருளாகவும் இருக்கலாம். ஹாஜு இந்த பக்கத்துல இந்த வாவு வந்ததுனால பன்மையில வருது, அதுவும் ஸ்டில் தேர்ட் பர்சன். இந்த கும் அப்படிங்கிறது வந்துட்டு செகண்ட் பர்சன் ப்ளூரல், இரண்டாம் நபர் விஷயம், அதாவது பன்மையில இருக்குது. பிஹி அப்படின்னா அதை கொண்டுன்னு அர்த்தம், வித் that அப்படின்னு சொல்ல. அந்த அதை கொண்டுங்கிறதுனா எதை கொண்டு? நீங்க வெளிப்படுத்துவதை கொண்டு. நீங்க இறைவன் உங்கள் மீது திறந்து வைத்ததை கொண்டு அவர்களிடம் வெளிப்படுத்த போகின்றீர்களா? சோ அதை கொண்டு, அந்த நீங்க வெளிப்படுத்தியதை.
கொண்டு வந்துட்டு உங்களுக்கு எதிராக வாதம் செய்வதற்காக அப்படியும் இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். இன்னொரு கான்டெக்ட் உங்கள் சார்பாக வாதம் செய்வதற்காக அப்படியும் அதை வந்துட்டு எடுத்துக்கொள்ள முடியும். நம்ம கான்டெக்ட்டை படிக்கும் போது வந்துட்டு நம்ம இன்னுமே அதை தெளிவா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இப்போ வேர்ட் பை வேர்ட் பார்த்துடலாம். லீ யுஹாஜுக்கும் பிஹி இந்த ரப்பிக்கும், அதாவது உங்கள் பரிபாலன் தரப்பில் அதை கொண்டு உங்களின் வாதங்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு எதிரான வாதங்களுக்காக அப்படின்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். அவங்க என்னதான் அவங்க சொல்ல வர்றாங்க அப்படிங்கறத ஹோல் கான்டெக்ட்ல படிக்கும் போது நம்மளுக்கு ஓரளவுக்கு தெளிவா கிடைக்கும். அஃபலா தகிலூன், நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இப்போ
இதுல வந்து ஹாஜுக்கும் வந்து ஹஜ் அதோடைய
ஹஜ்ல இருந்து வரக்கூடிய வார்த்தை தான் அது. ஹஜ் என்ற வார்த்தைக்குள்ள வந்துட்டு வாதம், ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அதுல அர்த்தம் இருக்கு. எதிராக அதை வந்து நேர்மறையாகவும் பயன்படுத்த முடியும், எதிர்மறையாகவும் பயன்படுத்த முடியும். அதாவது ஒருத்தன் தவற செஞ்சுட்டு தவற மறைக்கிறதுக்காக ஒரு சில பேர் வாதம் புரிவாங்க, அதையும் ஹாஜ்ன்னு சொல்ல முடியும். அதே சமயத்துல என் மேல தவறு இல்லை அப்படிங்கிறத அவர் தரப்பு நியாயத்தை வாதமா எடுத்து வைப்பாரு, தெளிவான ஸ்டேட்மெண்ட், அதுவும் ஹாஜ் தான். ஸோ அதையும் நம்ம இங்க தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம அந்த ஹோல் வசனத்தை வாசிப்போம். 77வது வசனத்தை வேர்ட் பை வேர்ட் பார்த்துட்டு ஹோலா பார்ப்போம். அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டாம், அறிந்து கொள்ளவில்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்குது. அன்னல்லாஹ நிச்சயமாக இறைவன், ஏலமு அறிகின்றான், அறிந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு வருது. மா இசிரூன, அதாவது நீங்கள் அவர்கள் மறைக்கின்றதையும், வமா யுலினூன அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் வெளிப்படுத்துவதையும் இறைவன் அறிகின்றான், அறிந்தவன், நிச்சயமாக அறிந்தவன் என்பதை வந்துட்டு அவர்கள் அறியவில்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கப்படுது. இதான் அந்த 77வது வசனம். ஸோ ஹோலா பார்க்கலாம் மொத்தமா. உங்களுக்காக நம்பிக்கை கொள்வார்கள் என ஆவலாக உள்ளீர்களா? திடனாக அவர்களில் ஒரு வகுப்பார் இருக்கின்றனர், இறைவனின் வார்த்தையை செவியுறுகின்றனர், பிறகு அதை அவர்கள் புரிந்த பின்னர் அதை மாற்றுகின்றனர். அவர்கள் அறிந்தும் உள்ளனர், அறிந்தவர்களாகவும் புரிந்தவர்களாகவும் அதை மாற்றி விடுகின்றனர் புரிந்த பின்னரும்.
நம்பிக்கையோடு உள்ளவர்களை சந்திக்கும் போது கூறுகின்றனர், நாங்களும் நம்புகின்றோம். அவர்களின் சிலர் சிலரின் பால் தனியாகும் போது கூறுகின்றனர், இறைவன் உங்கள் மீது திறந்து வைத்ததை கொண்டு அவர்களிடம் வெளிப்படுத்த போகின்றீர்களா? அதை கொண்டு உங்களது பரிபாலனிடம் உங்களின் வாதங்களுக்காக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டாமா? இந்த கான்டெக்ஸ்ட் வந்துட்டு இது வந்து நார்மலா மொழியாக்கங்கள்ல பல விதமா மொழியாக்கம் பண்ணியிருப்பாங்க. ஆனா அது பெரும்பாலும் எனக்கு அது வந்துட்டு கரெக்டா வாசிக்கும் போது எனக்கு இது என்ன சொல்ல வருது இந்த வசனங்கள் அப்படிங்கிறது நம்மளுக்கு பிடிபடலை. அதுக்கப்புறம் நம்ம வேர்ட் பை வேர்டா எடுத்து வைக்கும் போது இப்போ ஒரு கான்டெக்ஸ்ட் வந்து கிடைக்குது. இப்போ என்னுடைய புரிதலை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் ஒவ்வொருத்தவங்களும் அந்த என்னுடைய புரிதல், இந்த இங்க பயன்படுத்தப்பட்ட வார்த்தைகள் இது எல்லாமே கனெக்ட் ஆகி வருதாங்கிறத சிந்திச்சு பார்த்து ஒவ்வொருத்தவங்களும் தனிப்பட்ட முறையில் சிந்திக்கும் போது இறைவன் அவரவர்களுக்கு ஏற்றாற் போல அழகான ஒரு புரிதலை கொண்டு வழி நடத்துவோம். நான் என்னுடைய புரிதல் நான் சொல்றேன். இப்போ இது வந்துட்டு நார்மலா வந்து இதுக்கு முன்னாடி உள்ள வசனங்கள்லாம் பேசப்பட்ட விஷயங்கள் என்னன்னா, உங்களுக்கு கொடுக்கப்பட்டதை வந்துட்டு செலவு செய்யுங்க, கருமித்தனத்தை கொண்டு அநீதமான முறையில வந்து சேர்த்து சேர்த்து வைக்காதீங்க, மித்தவங்களுக்கும் எல்லாருக்கும் செலவு பண்ணுங்க அப்படின்ற ஒரு கான்டெக்ஸ்டும் இதுக்கு மேல உள்ள வசனங்கள்ல வந்துச்சு. ஸோ அப்ப அந்த மாதிரி மித்தவங்களுக்கும் செலவு பண்ணுங்க அப்படின்ற அந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு நம்பிக்கையோட உள்ளவங்க எல்லாம் உட்காந்து அந்த மாதிரியான பேச்சுக்கள்லாம் பேசிட்டு இருப்பாங்களே, அவங்க கூட இந்த கடின இதயம் கொண்டவர்களும் இருப்பாங்க. ஸோ கடின இதயம் கொண்டவர்கள் ஒவ்வொருத்தவங்களும் தனித்தனியா தனிச்சு தனியா பிரைவேட்டா இருக்கும்போது தனியா தனிச்சு பேசும்போது அவங்க சொல்லுவாங்க இந்த மாதிரி, என்ன இறைவன் உங்களுக்கு வெற்றி பொருள்களாக கொடுத்ததை எல்லாத்தையும் மித்தவங்களுக்கு தெரிவிச்சு அவங்களுக்கு கொடுக்க போறீங்களா, இப்படிலாம் கொடுத்தா உங்களுக்காக வந்துட்டு வாதம் புரியும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா, உங்களுடைய தர்மம்லாம் உங்களுக்கு வந்துட்டு நன்மை கொண்டு வந்து தரும் நீங்க நினைக்கிறீங்களா, மித்தவங்களுக்கு அது உங்ககிட்ட இருந்தாதான் உங்களுக்கு உதவும் அப்படின்ற மாதிரிலாம் சில பேர் பேசுவாங்க இல்லையா? அந்த ஒரு ஆட்டிடியூட் வந்துட்டு இங்க பயன்படுத்திருக்கக்கூடிய வார்த்தைகளை வெளிப்படுறத பார்க்க முடியுது. இறைவன் உங்கள் மீது திறந்து வைத்ததை கொண்டு அவர்களிடம் வெளிப்படுத்த போகின்றீர்களா, அதை கொண்டு உங்களது பரிபாலனிடம் உங்களின் வாதங்களுக்காக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டாமா? இல்ல இதுல இன்னொரு ஆங்கிள் என்ன அப்படின்னா, முழுமையான நம்பிக்கையை வந்துட்டு பெறாம இருப்பாங்க சில பேர் இறைவன் மேல. ஸோ அவங்க வந்துட்டு என்ன இன்னொரு டைப் ஆஃப் இதை இந்த வசனத்தை எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னா, அவங்க புரிஞ்சுக்கிட்டதை நல்லா அவங்களும் வாழ்ந்து மித்தவங்களுக்கு அந்த மாதிரி செலவும் செஞ்சு சில விஷயங்களை புரியாம சில பேர் நடந்துகிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த விஷயங்களை போய் எடுத்து சொல்லும் போது அவங்க நமக்கு எதிராக வாதம் புரிவாங்க, ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க. யார்கிட்டயாவது நம்ம போய் சொல்றோம் அப்படின்னா. ஸோ இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்க உங்களை வந்துட்டு இறைவன் பரிபாலிச்சுக்கிட்டு இருக்கிறான், உங்களுடைய பரிபாலனைக்கு எதிராக நீங்க ஒரு செயல்கள் செஞ்சு நீங்க இயங்கிட்டு இருக்கீங்க, உங்களுடைய இயக்கங்களுக்கு எதிராக அவங்க வந்துட்டு வாதம் புரிவாங்களே, நீங்க அதை வந்துட்டு நீங்க வெளிப்படையா செய்ய போறீங்களா? நீங்க கொடுத்ததை வச்சே வந்துட்டு உங்களுக்கு எதிரா செய்வாங்களே அப்படிலாம் வந்துட்டு அப்ப அங்கேயும் வந்துட்டு முழுமையான புரிதல் இல்லாம இறைவன் காட்டி தந்த வழியில செயல்படும் பொழுது இறைவன் நம்மளுக்காக பாதுகாப்பான் அப்படின்ற அந்த புரிதல்லாம் இல்லாம இந்த வார்த்தைகள் வெளியிடுறத பார்க்க முடியும். அந்த அந்த ஒரு ஆட்டிடியூடு இதுல பார்க்க முடியுது. அதுக்குதான் வந்து கீழே சொல்லப்படுது, அவர்கள் மறைக்கின்றதையும் அவர்கள் வெளிப்படுத்துவதையும் நிச்சயமாக இறைவன் அறிவான் என்பதை அவர்கள் அறியவில்லையா? நீங்கள் வெளிப்படுத்தினாலும் சரி மறைச்சாலும் சரி இறைவன் அதை அறிகின்றான், அறிந்து அதற்குண்டான தக்க பலனை உங்களுக்கு சூழ்நிலைகளாக அமைத்து தருகின்றான் என்பதை வந்துட்டு அவர்கள் அறியவில்லையா? நல்லபடியாக செயல்படும் பொழுது அதற்குண்டான வெகுமதி, நல்ல ஒரு வெகுமதி நம்மளுக்கு கிடைக்குது. வாழ்க்கையின் வந்துட்டு அமைதியா சமாதானமா போகுது. அதே சமயத்துல நம்முடைய உறுதியை செக் பண்றதுக்காக சில நேரங்கள் நம்மளோட சூழ்நிலைகள் வந்துட்டு வரும், நம்மளோட உறுதியை பலப்படுத்துறதுக்காக. அந்த தருணத்திலையும் அழகான முறையில தேர்ச்சி பெறும் போது அதுக்கேற்ற போல நம்மளுக்கு பாதுகாப்பையும் இறைவன் தருகின்றான் அப்படிங்கிறதையும் நம்ம அறிந்து கொள்ள வேண்டியது. இதெல்லாம் அறியவில்லையா, அறிந்து கொள்ள மாட்டீர்களா அப்படின்ற அந்த சோ இதெல்லாம் நம்ம அறிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறதானே இதை வெளிப்படுத்துது, அறியவில்லையா அப்படிங்கிற கேள்வி. ஸோ அப்போ ஒவ்வொருத்தவங்களும் நம்ம வந்துட்டு அறிந்து கொள்ள வேண்டியிருக்கு. ஸோ மறைக்கின்றதையும் வெளிப்படுத்துவதையும் நிச்சயமாக இறைவன் அறிவான். ஸோ நம்ம வந்துட்டு நமக்கு என்ன இறைவன் கொடுத்துருக்கானோ அதுல எக்ஸஸா இருக்குது, இப்போதைக்கு அது நம்மளுக்கு தேவையில்லை, நம்ம சேர்த்து வச்சிருந்தோம்னா அது அழுகி போகும், வேஸ்டா தான் போகும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது தன்மைகள் இருந்தது அப்படின்னா அது மித்தவங்களுக்கு செலவு பண்ணுங்க. அது கண்டிப்பா இறைவனிடத்துல நம்ம சார்பா ஒரு இந்த மாதிரி பண்ணாரு அப்படின்ற அந்த விஷயத்தை தெரிவிக்கும். அதே சமயத்துல அந்த பொருளை அவங்களுக்கு நம்ம நம்ம ஏதோ நன்மைக்காக நம்ம கொடுக்குறோம், அவங்க அதை துஷ்பிரயோகம் பண்ணாங்கன்னா அது நம் மீது கணக்கு இல்லை அப்படின்றதும் குர்ஆன்ல பல இடங்கள்ல வருது. அதையும் அறிவான். உன்னோட இன்டென்ஷன், நீ வந்து மனசார நீ என்ன நினைச்சிட்டு கொடுத்தங்கிறது அவன் அறிவான்.
ம்.
சோ அவங்க என்ன வெளிப்படையா அதை செஞ்சாங்கிறதையும் அறிவான். சோ அவங்க செஞ்ச கேடுக்கு அவங்களுக்கு கூலி, நீ உன்னோட இன்டென்ஷன் நீ நல்லதுதான் செஞ்சு கொடுத்த அப்படின்னா உனக்கு உண்டான நன்மை கண்டிப்பா கிடைக்கும் அப்படிங்கிற அந்த உணர்வும் இதுல வெளிப்படுது.
ம். இங்க வந்து இன்டென்ஷன் தான் நல்லா பாக்குறான் அப்படிங்கிறத.
இன்டென்ஷனை எப்பவுமே வந்து ரொம்ப கவனமா இருக்கணும்.
ஆ. ம்.
பெருமைக்காக கொடுக்குறோமா, ஒரு அலங்காரத்துக்காக கொடுக்குறோமா அப்படிங்கிறது இது எல்லாமே தாண்டி இறை பொருத்தம் தான் அங்க வந்துட்டு மிக மேன்மையான ஒரு விஷயம். அதை கவனத்துல கொண்டு அதன் அடிப்படையில நம்முடைய செயலாக்கங்கள் இருக்கட்டுமாக. ஓகே, இந்த 3 வசனம் தான் இன்னைக்கு பார்க்கலான்னு இருந்தது. இதுக்கு அடுத்து வரக்கூடிய வசனங்கள்ல அடுத்த நாட்கள்ல வரக்கூடிய நாட்கள்ல பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.